Hi friends, welcome to Vidya Soban Vlogs. இன்னைக்கு என்ன ஸ்டோரி கேட்க போறீங்கன்னா தீபாவளி. ஹாய் நண்பர்களே, எல்லாருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு கதை, இந்த ஒரு தம்பதி தலை தீபாவளிக்காக ரயில்வே ஸ்டேஷன்ல காத்துட்டு இருக்காங்க. அங்க என்ன நடக்குதுங்கிறது தான் கதை. கேட்போமா? தீபாவளி. மும்பாய் சத்ரபதி சிவாஜி ரயில் நிலையத்தில் பத்மினிக்காக காத்து கொண்டிருந்தான் வசந்தன். கையில் இருந்த பையை திறந்து குங்குமம் எடுத்து கலைஞரை பற்றி எழுதியிருந்த கட்டுரையை வாசித்துக் கொண்டிருந்த போது ஹாய் என்று முதுகில் தட்டியவாறு வந்து நின்றாள் புவனா. என்ன புவனா இந்த பக்கம் என்று கேட்டான் வசந்தன். சின்ன மாமா ஊர்ல இருந்து வருகிறார். அவரை வீட்டிற்கு அழைத்து கொண்டு போக வந்தேன். மாமி இறந்து போன அதிர்ச்சியிலே ஆள் என்னவோ மாதிரி ஆகிவிட்டார். அவருக்கு இடமாற்றம் கொஞ்சம் வித்தியாசமாகவும் இருக்கும். இந்த வருடம் தீபாவளியும் மாமாவோடு கொண்டாடிய மாதிரியும் இருக்கும். ஆமா, நீ ஏன் இங்கே நின்று கொண்டிருக்கிறாய் என்று கேட்டாள் புவனா. பத்மினி தண்ணீர் எடுத்து வர போனால் ஊருக்கு கிளம்புகிறோம். புவனாவை கவனிக்காதவாறு சொன்னான் வசந்தன். ஓ, உனக்கு தலை தீபாவளி அல்லவா? மறந்து போய்விட்டது. தடுத்து நிறுத்திய கண்ணீர் குபுக்கென்று கன்னங்களில் கோடு போட கர்ச்சீஃப் எடுத்து துடைத்து கொண்டாள். நாம் கொண்டாட வேண்டிய தலை தீபாவளி தெரியுமா என்று அழுகையினுடைய கேட்டாள் புவனா. காரணம் நான் இல்லை புவனா. இப்படி ரயில்வே நிலையத்தில் நின்று அழுது கொண்டிருந்தால் எப்படி? கண்ணீரை தொட மற்றவர்கள் என்ன நினைப்பார்கள்? பத்மினி வந்து கொண்டிருக்கிறாள். அப்புறம் சந்திக்கலாமா? புவனாவை விரட்டினான் வசந்த். நான் உன் மனைவி கூட பேசக்கூடாதா புவனா? நான் ஏற்கனவே வெந்து போயிருக்கிறேன். வெந்த புண்ணில வேல் பாய்ச்ச நினைக்கிறையா? தப்பு நான் செய்திருந்தாலும் அன்று நீ அடம் பிடித்தால் நம் திருமணம் நிச்சயமாகி இருக்கும் என்றாள் கண்ணீரோடு. ப்ளீஸ் புவனா, உன்னை மறக்கவே நான் மும்பையில் வேறு இடத்தில் வீடு வாங்கி தனியாக குடியிருக்க ஆரம்பித்தேன். இப்போது வந்து பழையவைகளை நினைவுபடுத்தி கொண்டு உன் மாமா வருகிற ரயில் வருகிறது என்று நினைக்கிறேன். போய் பார். எனக்கு தெரியும் நீ என்னை விரட்ட பார்க்கிறாய். அப்புறம் என்ன? அன்று நான் எவ்வளவு சொன்ன பிறகும் கேட்காமல் என்னை வெறுத்து ஒதுக்கிவிட்டது மறந்து போய்விடவில்லை புவனா. என் மேல காதலிக்கும் போதே நம்பிக்கை வைக்காத நீ நல்ல வேளை திருமணம் முடித்திருந்தால் வாழ்க்கையே நரகமாக போயிருக்கும். ஐயோ, ஏதோ ஒரு முறை தவறு செய்து விட்டேன் என்பதற்காக திரும்ப திரும்ப அதையே சொல்லி காட்ட வேண்டுமா? புவனா பத்மினி வருவதை பார்த்து கண்களை துடைத்து கொண்டாள். என்ன புவனா, உங்களை பார்த்து ரொம்ப நாளாச்சு, எப்படி இருக்கீங்க என்றாள் பத்மினி. தண்ணீர் பாட்டிலை கீழே வைத்தவாறு, நல்லா இருக்கேன் பத்மினி. என்ன தலை தீபாவளி கொண்டாடுவதற்கு ஊருக்கு கிளம்பி விட்டீர்கள் போலிருக்கிறது. பத்மினி, கல்யாணத்திற்கு முன்னால் இருந்ததை விட இப்போது அழகாய் இருக்கிறாய். அதுதான் கல்யாண சந்தோஷம். வேண்டுமென்றே குத்து காட்டினான் வசந்த். வலியை தாங்கிக் கொண்டவள், ரயில் வந்துவிட்டது போலிருக்கே, சாமான்களை தூக்கி வைக்க நான் உதவி செய்யட்டுமா என்று அருகிலிருந்த பெட்டியை தூக்கினாள் புவனா. இல்லை புவனா, உங்களுக்கு ஏன் சிரமம், நாங்கள் பார்த்து கொள்கிறோம் என்றாள் பத்மினி.
எனக்கு ஒன்றும் சிரமமில்லை என்று ஒரு சூட்கேஸை தூக்கி எல்லா பொருட்களையும் தூக்கி கொண்டு வசந்தனும் பத்மினியும் இடம் தேடி எல்லாவற்றையும் அடுக்கி வைத்தனர். உன் மாமா எந்த ரயிலில் வருகிறார்? ரயிலின் நேரம் என்ன என்று கேட்டான் வசந்த். ஓ, மாமாவை கூட்டி போக வந்தீர்களா? நீங்களும் ஊருக்கு கிளம்புகிறீர்களோ என்று கேட்டேன். பத்மினி டீ வாங்கி புவனாவிடம் கொடுத்தாள். வசந்தன், உங்களிடம் கொஞ்சம் தனியாக பேச முடியுமா என்று புவனா கேட்டதும் வசந்தன் பத்மினியின் முகத்தை பார்த்தான். பத்மினி சிரித்துக்கொண்டே, புவனா, எங்க வீட்டுக்காரர் எல்லாவற்றையும் என்னிடம் சொல்லிவிட்டார். நீங்கள் இருவரும் காதலித்தது, நீங்கள் இவர் மேல் சந்தேகப்பட்டு நிச்சயம் பண்ணிய திருமணம் நின்று போனது, இப்போதும் பல நேரங்களில் உங்கள் நினைவில் வசந்தன் கஷ்டப்படுவது எனக்கு எல்லாம் தெரியும். இதையும் மீறி நீங்கள் அவரிடம் தனியாக பேச வேண்டுமானால் உங்கள் விருப்பம் என்றவாறு எழுந்தாள் பத்மினி. பத்மினி, நீ உட்கார், சொல்லு புவனா, என்ன விஷயம் என்றான் வசந்த். இனியும் சொல்ல என்ன இருக்கிறது? நாம் காதலித்த விஷயம் உங்கள் பத்மினிக்கு தெரியுமா என்பதை கேட்பதற்காகத்தான் உங்களை தனியாக பேச அழைத்தேன் என்றாள் புவனா. இந்த உலகத்திலேயே யாருமே சுத்தமான ஆள் கிடையாது. ஆனால் உங்களுக்கு கிடைக்காத இந்த வசந்தன் எனக்கு கிடைத்தது நான் போன ஜென்மத்தில் செய்த புண்ணியம். பாருங்கள் புவனா, நீங்கள் அன்று சந்தேகப்பட்டு உங்கள் திருமணம் நின்று போயிருக்காவிடில் எனக்கு இவ்வளவு அருமையான கணவர் கிடைத்திருப்பாரா? இதுதான் வாழ்க்கை. இருக்கிறதை விட்டுவிட்டு பறக்கிறதை விட கிடைத்ததை கொண்டு சந்தோஷிப்பதுதான் வாழ்க்கை. எப்படி போனாலும் உங்கள் மனதின் ரணம் எளிதில் ஆறிப்போனது. என் வசந்தன் உங்கள் நினைவுகளால் எவ்வளவு கஷ்டப்படுகிறார் என்பது எனக்கு தெரியும். எது எப்படி இருப்பினும் இந்த தீபாவளி நம் எல்லோருடைய வாழ்க்கையிலும் தீப ஒளியேற்றி சிறக்கட்டும். ரயில் புடப்பெறப் போகிறது, இறங்கிக் கொள்கிறீர்களா என்றாள் பத்மினி. மனசாந்தியுடன் பெருமூச்சுடன் அமைதியாக இறங்கினாள் புவனா. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த புவனாவோட சந்தேகத்தால வசந்தனுக்கும் புவனாவுக்கும் நடக்கவிருந்த நிச்சயம் தடப்பட்டு போயிடுச்சு போல. அதனால இந்த புவனா வசந்தனை மிஸ் பண்ணிட்டோமேன்னு இன்னைக்கு இவ வருத்தப்படுறா. ஆனா வசந்தனோட மனைவி வசந்தன் கிடைச்சதுக்கு ரொம்ப புண்ணியம்னு சொல்லி ரொம்ப பெருமைப்படுறா. இன்னாருக்கு இன்னாரே கடவுள் என்னைக்கோ எழுதி வச்சிருப்பாரு போல. எப்படியோ இந்த 3 பேரும் சுமூகமா பேசிக்கிட்டாங்க. அதனால இவங்களுக்கு இந்த தீபாவளி கொஞ்சம் நிறைவா இருக்கும்னு நினைக்கிறேன். என்ன ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். தீபாவளி அன்னைக்கு இந்த கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Okay, thank you, tata, bye.